ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் patchaarisi kolukkattai பண்ணுவோம். அதுக்கு நான் ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் முக்கால் கப்பு ஜீனி, அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக எடுத்துகிட்டு வந்திருக்கு. அது மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்திருக்கு. அதை உள்ளே போட்டுடலாம். ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போது அதை நல்லா மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு இடம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அது பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா உருட்டி வச்சுக்கிடுவோம். இந்த அளவு நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போது அதை எல்லாத்தையும் இந்த சைஸுக்கு எடுத்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இப்போது எல்லாம் அப்படியே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதை இட்லி கொப்பரையில் தண்ணி வேகவும் கொஞ்சம் தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்ச பிறகு இந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கால் மணி நேரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.